போடு. அப்பனுக்கோர் மலையுண்டு கைலாசம், மாமனுக்கோர் மலையுண்டு ஏழுமலை, தம்பிக்கொரு மலையுண்டு சபரிமலை, எங்கள் ஆறுமுகன் மலையோ பழனி மலை, எங்கள் ஆறுமுகன் மலையோ பழனி மலை. அப்பனுக்கோர் நதியுண்டு கங்கா நதி, மாமனுக்கோர் நதியுண்டு யமுனா நதி, தம்பிக்கொரு நதியுண்டு பம்பா நதி, எங்கள் ஆறுமுகன் நதியோ சண்முக நதி, எங்கள் ஆறுமுகன் நதியோ சண்முக நதி. ஏ அப்பனுக்கோர் வாகனமாம் காளை வாகனம், மாமனுக்கோர் வாகனமாம் கருட வாகனம், அட தம்பிக்கொரு வாகனமாம் புலி வாகனம், எங்கள் ஆறுமுகன் வாகனமோ மயில் வாகனம், எங்கள் ஆறுமுகன் வாகனமோ மயில் வாகனம். ஏ அப்பனுக்கோர் மந்திரமா நமச்சிவாய, மாமனுக்கோர் மந்திரமா கோவிந்தா, அட தம்பிக்கொரு மந்திரமா சரணம் ஐயப்பா, எங்கள் ஆறுமுகன் மந்திரமோ அரோகரா, எங்கள் ஆறுமுகன் மந்திரமோ அரோகரா, எங்கள் ஆறுமுகன் மந்திரமோ அரோகரா, எங்கள் ஆறுமுகன் மந்திரமோ அரோகரா.